பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருக்கு இணையான ஒரு தலைவன் இல்லை என்று பேசக்கூடிய நிலைதான் தமிழகத்திலே இருக்கிறது. பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தமிழ் மண்ணிலே ஒரு மிகச்சிறந்த நல்லாட்சியை, ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிற ஒரு ஆட்சியை அமைத்தவர் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள். இன்றைக்கும் கூட திமுகவை சேர்ந்தவர்களும் அவர்களுடைய அடிவருடிகள் சிலரும் தலைவனுடைய புகழை பெருமையை குலைக்கின்ற வகையில், அதை சீர்குலைக்கின்ற வகையிலே பல்வேறு விதமான பொய்யான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். கடந்த வாரம் திமுகவில் இருக்கிற ஒரு எம்பி பேசுகிறான், திமுக தாண்டா எம்ஜிஆரை அறிமுகப்படுத்தி எம்ஜிஆரை வளர்த்துச்சுன்னு சொல்கிறான். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் சொல்கிறானுங்க. அது போன்றவர்களுக்கு நாம் நிச்சயமாக பதிலடி கொடுக்க வேண்டும். அனைவருக்கும் மாலை வணக்கம். மறைந்தும் மறையாமல் மனதிலே நிரந்தரமாக குடிகொண்டுள்ள மாணிக்க தலைவன் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர் அவர்தம் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் மறைந்து முப்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆன நிலையிலும் இன்று தமிழகம் மட்டுமல்ல, கர்நாடகா, புதுச்சேரி, டெல்லி உட்பட பல்வேறு மாநிலங்களிலும், இதை தாண்டி கர்நாடகா, பிரான்ஸ், மலேசியா என்று பல நாடுகளிலும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவருடைய புகழ்மிகு விழாக்கள் நடைபெற்று வருவதை நாம் அறிவோம். அந்த வகையில் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு புகழ் சூட்டும் விழா நடைபெற்று வருகிறது. அதனுடைய நீட்சியாக நம்முடைய அன்பு தலைவர் புரட்சி தலைவர் mgr மீது தீவிர பற்றுதல் கொண்டிருக்கிற அருமை தம்பி ctt raju அவர்கள் இன்று தன்னுடைய Chennai Tamil Trending பிரசன்ஸ் என்கிற இந்த யூடியூப் சேனல் நிறுவனமாக தலைவனுடைய நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறார். இந்த இருபத்தி மூன்றாம் தேதியை ஏன் தம்பி தேர்ந்தெடுத்தார் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பனிரெண்டாம் தேதி நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்கள் துப்பாக்கி சூட்டுக்கு ஆளானார். அவருக்கு மருத்துவர்கள் சிகிச்சை செய்தபோது அவருடைய தொண்டையின் அடியில் ஒரு சிறிய துப்பாக்கி குண்டு துகள் இருந்தது. அதை மருத்துவர்கள் எடுக்க பயந்தார்கள். இதே இருபத்தி மூன்றாம் தேதி தான் ஒரு முறை அதிகாலையில் அவர் தும்முகிற பொழுது அந்த குண்டு துகள் வெளியிலே வந்துவிட்டது. இறைவன் அந்த குண்டு துகள் ஒரு நூல் அளவிற்கு தொண்டை குழியில் பட்டிருந்தாலும் கூட அன்றே நம்முடைய புரட்சித் தலைவரை நாம் இழந்திருப்போம். ஆனால் இன்னும் பல ஆண்டுகள் நம்மோடு வாழ்ந்து பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த குண்டு கூட அவருடைய தொண்டை பகுதியில் வெளியிலே வந்துவிட்டது. அந்த இருபத்தி மூன்றாம் தேதியை நினைவு கூறுகின்ற வகையில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார். பல்வேறு பகுதி பொன்மனத் தலைவனுக்கு நிறைய விழாக்கள் நடந்தாலும் இந்த விழா என்பது ஒரு தனி சிறப்புமிக்க விழாவாகவே நாம் இருக்கிறது. இந்த விழாவில் இன்று காலை முதல் இரவு வரையிலும் தொடர்ந்து அரசியலுக்கு யார் வந்தாலும் mgr ஆட்சியை போல் நாங்கள் ஆட்சி தருவோம், எம்ஜிஆரை போலவே நாங்கள் மக்களுக்காக ஆட்சி நடத்துவோம் என்று பேசுகிற அளவிற்கு பெருமையும் புகழும் செல்வாக்கு மிக்க தலைவர் தான் நம்முடைய தலைவர்.
Check, hello, check. Check, check, check.
அவருக்கு எந்த கொள்கையும் இல்லை, லட்சியமும் இல்லை, ஏதோ சினிமா கவர்ச்சியால் ஆட்சிக்கு வந்துவிட்டார் என்று பேசுகிறார்கள். பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் அவருடைய ஒரே கொள்கை, ஒரே லட்சியம் என்பது இந்த உலகத்திலே, இந்த தமிழகத்திலே பசித்தவன் எவனும் இருக்கக்கூடாது, அந்த பசி போக்கக்கூடிய ஒரே கொள்கைதான் என்னுடைய கொள்கை என்பார். சமதர்ம சமத்துவ சமுதாயம் உருவாக வேண்டும் என்கிற அண்ணாவின் கொள்கைதான் என் கொள்கை என்பார். அரசியல் ரீதியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய போது தலைவர் சொன்னார், எங்களுடைய அரசியல் கொள்கை லட்சியம் என்பது கட்டுண்டு வாழோம், பிரிவினை நாடோம், சமநிலையில் இணைவோம். இதுதான் இந்த மாநிலத்தை பொறுத்தளவில் இந்த மாநில மக்கள் உயர்வு பெற வேண்டும், இந்த மாநில மக்கள் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்கிற லட்சிய பாதையில் தான் என்னுடைய பயணம் இருக்கும் என்றார். அவர் கழகத்தை தொடங்கிய தொடக்க காலத்திலே மிக கடுமையான எதிர்ப்பு இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் mgr தொடங்கிய கட்சி ஒரு நூறு நாள் கட்சி, அது சினிமா போல நூறு நாளில் மறைந்துவிடும் என்று சொன்னார்கள். ஆனால் காலம் காலத்திற்கு பொன்மனச்செம்மல் தன்னுடைய முதல் பிரச்சார கூட்டத்திலே பேசினாரே, ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் இந்த அதிமுக நின்று நிலைத்திருக்கும், அண்ணாவின் உருவம் பொறித்த இந்த கொடி பட்டொளி வீசி பறக்கும் என்றாரே, அதுபோல ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நின்று நிலைத்து நீடித்திருக்கும் என்பதற்கு இங்கே வந்திருக்கிற நீங்களே சாட்சி.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரை நாம் தொடக்க காலத்திலே அவருடைய ரசிகர்களாக இருந்தோம். அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு அவருடைய உண்மை தொண்டர்களாக பயணித்தோம். அவருடைய மறைவுக்கு பிறகு அவரை தெய்வமாக போற்றி வணங்கி அவருடைய பக்தர்களாக நாம் வாழ்ந்து வருகிறோம். இந்த பக்தர் கூட்டத்தை நிச்சயம் எவராலும் எவராலும் எப்போதும் விலை பேசி வாங்கவே முடியாது என்பதுதான் கள யதார்த்தம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவருடைய அரசியல் அணுகுமுறை எப்படி இருந்தது? சாதாரண சாமானிய ஏழை எளிய மக்களும் அரசியல் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று விரும்பினார். சாதாரண கூலி வேலை செய்பவர்களை சட்டமன்ற உறுப்பினர்களாக்க வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக்க வேண்டும் என்று தேடி தேடி கட்சிக்காக யாரெல்லாம் விசுவாசமாக உழைக்கிறார்களோ அவர்களை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வரும் என்று பாடுபட்டவர். தன் ஆட்சி அமைந்தவுடனே அதிகாரிகளை அழைத்து பொன்மனச்செம்மல் பேசுகிறார். நீங்கள் எத்தனை லட்சங்களில் எத்தனை கோடிகளில் வேண்டுமானாலும் திட்டங்களை தீட்டுங்கள், இந்த திட்டத்தின் பயன் ஏழை எளிய மக்களை சென்றடைய வேண்டும், அதற்கு தக்கவாறு திட்டங்களை தீட்டுங்கள் என்று தீட்டி அதன்படி செயல்பட்டவர் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து எண்பது, எண்பதிலிருந்து எண்பத்தி நான்கு, எண்பத்தி நான்கிலிருந்து எண்பத்தி எட்டு என்று மூன்று முறை கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே மக்களாட்சியை, மக்கள் விரும்புகிற ஆட்சியை கொண்டு வந்தார். பொன்மனச்செம்மல் கொண்டு வந்த தன்னிறைவு திட்டம் தான் ஏழை எளிய சாதாரண மக்கள் வசிக்கும் கிராம பகுதிக்கு மின் வசதி, அவர்களுக்கு சாலை வசதி, குடிநீர் வசதி, மருத்துவ வசதி அத்தனையுமே கிடைத்தது. ஒரே நேரத்தில் இருபத்தி ரெண்டாயிரம் ரேஷன் கடைகளை கூட்டுறவுத்துறை மூலம் கொண்டு வந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அத்தியாவசிய பொருட்கள் இல்லை, தட்டுப்பாடே இல்லை என்று ஒரு நேர்மையான நல்லாட்சியை நடத்தியவர் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள். ஏழை குடிசைகளுக்கும் மின் வசதி வேண்டும் என்று ஒரு விளக்கு மின் திட்டத்தை கொண்டு வந்து ஏழை குடிசைகளிலே ஒளி விளக்கை ஏற்றியவர் தான் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் புரட்சித் தலைவர் mgr அவர்கள். குறு சிறு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கியவர். ஏராளமான பாலிடெக்னிக்கல் வட்டாரந்தோறும் பாலிடெக்னிக்கலை கொண்டு வந்து உயர்த்தியவர். கல்வியிலே இந்த மாநில மக்கள், குறிப்பாக ஏழை எளிய மக்கள் உயர்கல்வி பெற வேண்டும் என்பதற்காக பல பல்கலைக்கழகங்களை தொடங்கியவர். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இன்று பல்கி பெருகியுள்ள சுயநிதி கல்லூரிகளுக்கு பிள்ளையார் சுழி போட்டு பல்லாயிரக்கணக்கான பொறியாளர்கள் இன்று நாட்டின் பல பகுதிகளிலும் உலகின் பகது பல பகுதிகளிலும் பொறியாளர்களாக இருந்து இந்த தேசத்தினுடைய பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கு அவர்களுடைய பங்களிப்பு இருக்கிறது என்றால் அது மிதையா மிகையாகாது. எனவே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருக்கு இணையான ஒரு தலைவனை உலகம் இதுவரையிலும் சந்தித்ததில்லை, இப்போதும் சந்திக்கவில்லை, இனிபோதும் எவனும் சந்திக்க முடியாது. ஒரே சந்திரன் ஒரே சூரியன் என்பது போல ஒரே mgr, ஒரே mgr, ஒரே mgr. நன்றி, வணக்கம்.